ஓடியா. இல்ல நான் உண்மையிலே கேக்குறேன், இதான் ஊதவத்தி மாரி வந்து நிக்குதுங்க.
மன்னா என்ன மனசார வாழ்த்துங்க மன்னா, வாழ்த்துங்க.
உன் கலை தொண்டு வாழ்க.
இளவரசரே, நீங்களும் என்ன மனசார வாழ்த்த வேண்டுங்க.
நலமோடு இருக்க வேண்டும் அம்மா.
சரிங்க சரிங்க அண்ணா, நீயும் என்னை மன்னதார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
அடி பாவி, பணம் மரம் இருக்கிறா. ஏயா ஓடி பாடியா பாரா பாரா பாரு. என்ன மனதார வேத்துங்க. என்னடியா ஒரு பொம்பளைனா ஒரு அடக்கம் வேணாவா?
எப்படி சொல்ல சொல்றீங்க? எப்படி வரணும்
நீ பறந்த வேற மாரி இருக்குது.
அடக்கமா போமா.
அண்ணா ஒரு
அண்ணா? என்ன மனசார வாழ்த்துங்க அண்ணா, வாழ்த்துங்க,
என்ன போம்மா நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதம்மா.
மனசார வாழ்த்துங்க. நல்லா இருக்கேன்.
நீ 16 பெற்று பெருவாழ வாழ வேண்டும்.
பெற்று சரிங்க அண்ணா.
உனக்கென்று ஒன்று, நாட்டுக்கென்று ஒன்று.
எனக்கு
கம்முன்னு இருந்துனா வாய்க்கு கும்முன்னு இருக்கும். உமால ஏந்திரு, அவ்வளோதான்.
ஆ சரி அண்ணா,
சரி பரவாயில்ல இருக்கட்டும், அப்புறமேட்டு பேசுகிறேன்.
இருக்கட்டும்.
இல்லை ஒன்று கேட்குறேன், உங்கள் அம்மா உன்னை பெத்தாங்க இல்லையா இல்லை ஈசு போட்டாங்களா?
என்ன கேட்க போறீங்க? 7ஆம் மாசத்துல இழுத்து போட்டாங்க.
அதான் லப்பர் மாரி நீட்டாக வந்துட்டுக்கிற.
எத்தனை லப்பர் இழுத்துருப்பேன் உயரம்.
எவ்வளோ உயரம் பனை மரம் மாரி இருக்கிற. இதே பனை மரமாக இருந்தால் பனங்க புட்டு சாப்பிட்ருப்பேன்.
பனை மரமா இருந்தா ஆள் ஏமாந்து ரொம்ப போட்டுடுவேன் பணங்காய்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இலவசம் வந்துக்கிற ஆடல் பாடல் அம்மா திரும்ப எழுகாட்டு.
என் திறமையை காட்டினா
என்ன ஒன்னாலும் வாங்கிமா அவர்கிட்ட.
கண்டிப்பா தருவீங்கல்ல? இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க.
நான் தரலாம் கூட அவர் தரத்துக்கு ரெடியாகிறாரு.
அப்படியா? சரி சரி. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தினம் ஆராதனை வா அதில் சுகவிந்தனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தினம் ஆராதனை வா வா அதில் சுகவிந்தனை. கரையோரத்தில் அண்ணா உந்தன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உன் பூங்காவனம். சோமனம் காட்டில் வந்த காதல் தினம்.
தேகம் என்ன தேனூறுது, காமன் அவன் நீராடுது. தேகம் என்ன தேனூறுது, காமன் அவன் நீராடுது. தீயில் மனம் போராடுது, தேர்ச்சி பெற நீராடுது. வாழ்த்துங்க மண்ணா, வாழ்த்துங்க.
சூப்பர், அருமானமா அருமான, சூப்பரா அண்ணா. அந்த பத்மினி மிஞ்சிட்டா சாவித்திரி சாவடிச்சு நீ சூப்பரா அண்ணா.
நல்லா இருந்துச்சா?
ஏடிஎம்ல இது எடுத்து போ.
ஏடிஎம் இல்லையா?
ஆமா ஆமா, ஆ காடு எங்கிட்ட இருக்குது, நான் தரேன், வந்து சொறி எடுத்துக்கோ.
கார்டு அது எப்படி சர்வர்த்து?
ஆ சொறி எடுக்கணும் போ, நான் கத்து தரேன் போ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆ
வேணுமா இருந்தா பணம் சீக்கிரமா வீட்டாண்ட வந்து கொடுத்து தரீங்களா?
நான் வந்து தரேன் போ. தரேன் போ.
என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை போ, நீ போ,
ஆ?
என்ன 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 என்ன?
நீ போம்மா. ஐயோ ஐயோ.
இருப்பா இருப்பா இருப்பா. என்ன இருப்பா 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 இரு. அண்ணா தண்ணி இரு இரு இருப்பா இருப்பா இருப்பா.
என்ன
என்ன ஆச்சுப்பா, என்ன ஆச்சு?
என்ன என்ன இரு இரு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் இல்லை.
இந்த தண்ணி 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 குடி, தண்ணி குடிப்பா.
ஐயா
ஏன் என்ன, ஏன் என்னப்பா? எழுந்துரு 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 எழுந்து எழுந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
இருப்பா.
என்ன
ஐயா லோ பிபி.
லோ பிபியா? சரி, சாக்லேட் உள்ள இருக்கு தரேன். சாக்லேட்லாம் வேணாமா?
டீ என்ன?
டீயா?
டீ என்ன?
டீ தானே ரெடி பண்ணிக்கிறாங்க. ரெடி ஆகுது, ரெடி ஆகுதுப்பா டீ.
சொல்லுங்க சொல்லுங்க.
பால் இல்லையா? அங்கே பாரு சொல்கிறாங்க, பால் இல்லையா?
ஆ
எழுந்துரு எழுந்துரு, பால் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
போனாலும் பரவாயில்ல, பால் இல்லை. பால் வந்து சார்.
பால் வந்துச்சு.
Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu, nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.